Talk with Ravi.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. அண்மை காலமாக Talk with Ravi என்கின்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்தித்திருக்கிறேன். மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆரம்பிக்கப்பட்டு குறுகிய காலத்திற்குள் 2500க்கு மேற்பட்டவர்கள் என்னோடு இணைந்து பயணித்திருக்கிறீர்கள். உங்கள் ஆதரவிற்கு உளம் நிறைந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திடீரென்று டாக் வித் ரவியை காணவில்லை என்று எண்ணுகின்ற இதயங்களுக்காக, உள்ளங்களுக்காக ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். என்னுடைய கலையகம் இப்பொழுது அதிநவீன வசதிகளை கொண்ட டிஜிட்டல் கலையமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றத்திற்காக நாங்கள் 2 மாதங்கள் செலவழிக்க வேண்டி வந்துவிட்டது. அதனால் தான் உங்களோடு Talk with Ravi ஊடாக பேச முடியும். ஆனால் இப்பொழுது அருமையான ஒரு கலையகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து தான் இன்று நான் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கடந்த 30 ஆண்டுகளாக வானொலி, தொலைக்காட்சி, மேடை நாடகங்கள் என்று நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லி வந்திருக்கின்ற எனக்கு நீங்கள் தந்த ஆதரவு தான் இன்று வரை கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட நாடகங்களை கனடிய மண்ணில் மட்டும் நான் மேடையேற்றியிருக்கிறேன் என்ற பெருமைக்குரியவனாக இருக்கிறேன் என்றால் அதற்கான உங்களுடைய முழுமையான ஆதரவு தான். இந்த ஆதரவு தொடர்ந்தும் எனக்கு இருக்க வேண்டும். யூடியூப் சேனலை குறை கூறுவதாக யாரும் எண்ண வேண்டாம். அதாவது இப்பொழுது அண்மை காலமாக பார்த்து வருகின்ற பொழுது யூடியூப் சேனலிலே பேசக்கூடாத அநாகரிகமான சொற்பிரயோகங்கள், வார்த்தை பிரயோகங்கள் அத்தனையும் வந்து குப்பை கூடமாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையான ஒரு ஊடகவியலாளனாக, உண்மையாக ஒரு சமுதாயத்தின்பால் ஆர்வமும் அக்கறையும் கொண்டவனாக என்னுடைய பார்வையில் அது கசப்பானதாக படுவதனால் குப்பைக்குள்ளும் குண்டுமணி என்பதைப் போல் என்னால் முடிந்தவரை நல்ல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னடா ரவி மட்டும் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று எண்ணாதீர்கள். அவ்வப்போது அருமையான கருத்துக்களை சொல்ல வல்லவர்களையும் அழைத்து வந்து மீண்டும் புத்துணர்ச்சியோடு புத்துணர்வோடு Talk with Ravi உங்கள் முன்னால் பரிணமிக்கும் என்ற முழுமையான நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Talk with Ravi.